ஆனால் Tamilnadu டை தாண்டி வேறு ஒரு இடத்துல போய் ஒருத்தரோட பேரை கேட்டீங்கன்னா அது ஜாதியோடு தான் சேர்ந்து வரும். தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது இந்த சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது Tamilnadu.
ஏன் ஜிடி நாயுடுன்னு சொல்லி பாலத்துக்கு பேர் திறந்தாங்க? அதை அக்கா கேள்வி கேட்டாங்களா? அக்கா எம்பி எலெக்ஷன் நின்னாங்கல்ல, அப்போ என்ன போஸ்ட் ஓட்டினாங்களா? கனிமொழி நாடார், நாடார் இன மக்களே ஓட்டு போடுங்கள், உங்கள் உங்கள் இன பெண் வந்து நிற்கிறாங்க, நம்ம சமூகத்தை சேர்ந்த பெண் நிற்கிறாங்க, போஸ்ட் ஓட்டினாங்களா இல்லையா? அப்போ ஏன் அக்கா கேள்வி கேட்கல? அப்போ என்ன ஈவேராவோட கொள்கையெல்லாம் காற்றுல பறந்து போச்சா? அதுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடிலாம் ஈவேராவோட படத்தை போட்டு ட்விட்டரில் வச்சுருந்தாங்க. எப்போ எலெக்ஷனில் இது பண்ண ஆரம்பிச்சாங்களோ அந்த படத்தெல்லாம் தூக்கி விட்டுட்டு பனைமரம் அதெல்லாம் போட்டு அப்படியே ஒரு அந்த அந்த ஏரியா பொண்ணு நான் நான் நாடார் இன பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை பில்டப் கிரியேட் பண்ணாங்க ட்விட்டரில். எதுக்கு இந்த ரெட்டை வேஷம் போடுறீங்க? உங்கள் கட்சியில் இருக்கிற அதிகாரிகளும் சரி, நிர்வாகிகளும் சரி, அமைச்சர்களும் சரி, எம்எல்களும் எம்எல்ஏக்களும் சரி, பட்டியலின மக்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்க? உங்கள் கூட்டணியில் இருக்க பட்டியலின தலைவர்களுக்கு உட்கார்றதுக்கு சேர் கொடுக்குறீங்களா? நல்ல சேர். நீங்கள் நீங்கள் உட்காந்துருக்கப்ப நின்றுக்கிட்டே பேசுறது, கால் மேலே கால் போட்டு பேசுறது, அவங்க ஜாதியை சொல்லி இழிவாக திட்டுறது, எத்தனை வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இப்போ செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறாரு, உங்கள் ஜாதி வெறி எப்பயா போகும், நான் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதி ப பட்டியலின ஜாதியை சேர்ந்தவன்றதுனால ஒரு டேம் திறக்கிறதா என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற, நான் தண்ணியை தொட்டா தீட்டான்னு கேட்குறாரு. இதுக்கு கனிமொழி அங்கே போய் நின்றுக்கணும்ல, நேரம் நாக்கை பிடிக்கணும்ல. ஐயோ இந்த அவமானமா எங்கள் ஆட்சியில், சமூக நீதி ஆட்சியில் இப்படி நடக்குமா? ஈவேராவுக்கு பின்னாடி பேருக்கு பின்னாடி ஜாதி போடவே பயப்படுறாங்கன்னா அப்போ ஜாதி போட்டு வேங்க வேலில் மலத்தை கலந்தது என்ன பயம் உங்களுக்கு? பயம் இல்லையா? நாங்குநேரியில் வீடு பூந்து வெட்டினாங்களே ஒரு மாணவனை, அப்போ உங்கள் மேலே பயம் இல்லையா? எத்தனை ஆணவ கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு, அப்போ உங்கள் மேலே பயம் இல்லையா? எத்தனை பட்டியலின மக்கள் மேலான தாக்குதல்கள் நடந்துகிட்டு இருக்கு, அப்போ உங்கள் மேலே பயம் இல்லையா? பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போட்டுக்கிறது மட்டும்தான் பயமா? நான் சொல்கிறேன், பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போடுறேன்னா அது எங்கள் அப்பன் பேர் மாதிரி, அது என்னோட இனிஷியல். ஏ இனிஷியல் எங்கள் அப்பன் இன்னார் தான் அப்படின்னு சொல்கிறது எனக்கு தப்பு கிடையாது. டே எங்கள் அப்பன் தாண்டா ஒசந்தவன் சொல்கிறேன் பாரு, அதுதான் தப்பு.